ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் கண்களை கவரும்படி வித்தியாசமாக இருப்பதோடு அதில் பல விஷயங்கள் ஒளிந்திருக்கும். இந்த படங்களை பார்க்கும்போது நமது மூளை முதலில் எதை எடுத்துக்கொள்கிறதோ அதை பொறுத்து ஒருவரது குணாதிசயங்கள் கூறப்படுகின்றன. உளவியல் பகுப்பாய்வில் கூட ஆப்டிகல் இல்யூஷன் பட சோதனை முக்கிய பங்கை வகிப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இப்படியான ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் இணையத்தில் அதிகம் உலா வருகின்றன. இந்த படங்களை ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் நமது மூளை ஒவ்வொரு விதமாக எடுத்துக்கொள்ளும். இதன் மூலம் ஒருவரின் குணாதிசயங்கள், ஆசைகள் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். கீழே ஒரு சுவாரஸ்யமான மற்றும் புதிர் நிறைந்த ஆப்டிகல் இல்யூஷன் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறதோ அதைக் கொண்டு உங்களின் சுவாரஸ்யமான குணாதிசயங்களை கூற முடியும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் இரண்டு விதமான விஷயங்கள் ஒருவரது கண்களில் தென்படலாம். இதில் உங்கள் கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறது என்பதை கூறுங்கள். அது நீங்கள் அக்கறை உள்ளவரா இல்லையா என்பதை தெரியப்படுத்தும். ஒரு பெண்ணின் முகம். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தால் நீங்கள் மற்றவர்கள் மீது அதிக அக்கறை காட்டுவீர்கள் என்று அர்த்தம். மேலும் உங்களுக்கு ஒவ்வொன்றும் மற்றும் ஒவ்வொருவருமே சுவாரஸ்யமானவர்கள் மற்றும் தனித்துவமானவர்கள், மிகவும் ரொமான்டிக்கானவர்கள். நீங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்பானவருடன் நேரத்தை செலவிட அதிகம் விரும்புவீர்கள். முக்கியமாக நீங்கள் உங்களைச் சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீர்கள் மற்றும் நீங்கள் இருக்கும் இடம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். இரண்டு மீன்கள். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு இரண்டு மீன்கள் மிதந்து கொண்டிருப்பது போன்று தெரிந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ விரும்புவீர்கள். வாழ்க்கை போகும் போக்கில் வாழ விரும்புவீர்கள். இதனால் நீங்கள் மற்றவர்களை உங்களுடன் இணைத்துக் கொள்ள விரும்ப மாட்டீர்கள். உங்களிடம் உள்ள ஒரு நேர்மறையான குணம் என்றால் நீங்கள் ஒரு பிரச்சனையை எடுத்தால் அதற்கு எளிதான தீர்வுகளை காண்பீர்கள். நல்ல ஞானமுள்ளவர்களாக கருதப்படுவீர்கள். இதனால் மற்றவர்கள் உங்களிடம் ஆலோசனை பெற அதிகம் வருவார்கள்.